என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 2 நாட்களாக என்னுடைய சொந்த வேலை காரணமாக என்னால் ஒரு வீடியோவும் போட முடியவில்லை. இதற்கு பல சாய் சகோதரர்களும் சகோதரிகளும் ஏன் சாய் வீடியோ போடலை என்று என்னிடம் வாட்ஸ்அப்பில் கேள்வி மேல் கேட்டுவிட்டார்கள். அனைவருக்கும் இப்போது என்னுடைய வேலை முடிந்துவிட்டது. எனவே மீண்டும் பாபாவின் பற்றிய தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக பல சாய் பக்தர்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்பார்கள், சாய்ராம் பாபா கனவுல வருவாரா? என் கனவுல பாபா வரவே மாட்டாரு. ஒரு சில சாய் சகோதரர்கள், சாய்ராம் பாபா என் கனவுல வந்தாரு, ஒரு சில விஷயத்த சொல்ல வந்தாரு, சில நேரங்களில் மௌனமாக இருக்கிறார், சில நேரங்களில் அவர் பாதத்தை பார்த்தேன், அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட கையை பார்த்தேன் என்று பல சாய் சகோதரர்களும் சகோதரிகளும் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில சாய் சகோதரர்கள், சாய்ராம் என் கனவுல பாபாவே வரல சாய்ராம், பாபா வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். பொதுவாகவே பாபா நம்மிடம் பேசுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் கனவு மூலம் பல விஷயங்களை நம்மோடு அவர் பேசியிருப்பார். இது பல பக்தர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. என்னுடைய கடந்த வீடியோவை பார்த்தால் ஒரு சகோதரிக்கு உன்னை கார்த்திகை மாதத்தில் கருவுருவாய் என்று கனவில் சொன்னார். அதன்படியே அவர்கள் அந்த கார்த்திகை மாதத்தில் கர்ப்பமாக மாறியதை நீங்கள் அவர் பேசிய ஆடியோவை கேட்டிருப்பீர்கள். இவ்வாறாக பாபா நமது கனவில் கண்டிப்பாக வந்து நம்மோடு பேசுவார். அதற்கு ஒரு சில வழிமுறைகளை நாம் கையாண்டால் போதும், கண்டிப்பாக அவர் நம்மோடு பேசுவார் என்று பல இடங்களில் நான் சொல்லியிருக்கிறார். அதே பொருள்தான். பொறுமை, நம்பிக்கையோடு அவரை நாம் வேண்டினால் போதும், அவர் நம்மோடு பேசுவார் என்பதை நாம் அறிய முடியும். ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு சகோதரி என்னுடன் போன் செய்து, சாயப்பா அவருடைய உருவத்தை காட்டவில்லை, அவருடைய பாதத்தை மட்டுமே நான் பார்க்க முடிந்தது சாய் அப்படி என்று கேட்டார்கள். உண்மையில் சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். பாபாவின் முழு உருவத்தை உடனடியாக நாம் பார்க்க முடியாது. அந்த முழு உருவத்தை பார்ப்பதற்கு நாம் பல நிலைகளை கடந்து வந்தால்தான் அவருடைய முழு உருவத்தை நாம் பார்க்க முடியும். நம்முடைய கனவில் அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட பாதம், அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட கை மற்றும் அவருடைய ஒரு தீப ஜோதி என்று இப்படித்தான் பல உருவங்களில் தெரியும். அல்லது தனக்கு வேண்டிய நெருங்கிய உறவினர்களோ அல்லது சொந்தக்காரர்களோ உருவத்தில் பாபா வருவதாக நாம் பார்க்க முடியும். கனவுகளில் பாபா எப்பொழுதுமே இதை போலத்தான் வருவார். இதுதான் உண்மை. அல்லது ஏதோ ஒரு வாயில்லா ஜீவன் போல் நம்மை காலை சுற்றி வரும் நாயாகவோ அல்லது பறந்து வரும் பறவையாகவோ நம்முடைய கனவுகளில் அவர் வருவார். அவருடைய முழு உருவத்தை நாம் அவ்வளவு எளிதாக பார்க்க முடியாது. அதற்கு நாம் பல நிலைகளை கடந்து அவரை நெருங்கும் போதுதான் அவருடைய அந்த முழு உருவத்தை நாம் பார்க்க முடியும் என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிலருக்கு அந்த முழு உருவத்தை பார்த்தவர்களும் என்னோட தொலைபேசியில் பேசியிருக்கிறார்கள். எனவே பாபா கண்டிப்பாக கனவில் நம்மோடு பேசுவார் என்பது 100% உண்மை. இதை உண்மையை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். நாம் ஒரு துயரத்தின் துக்கத்தில் இருக்கும்போது பாபாவை வணங்கும் போது அதற்கு பதில் தனது கனவிலே வந்து சொல்லியிருக்கிறார். எனவே கனவு வரவில்லை என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் அவரை உண்மையான பொறுமையோடும் நம்பிக்கையோடு தொழுது வந்தால் அவர் கனவில் அல்ல நேரிலே வந்து உங்களுக்கு பதில் கூறுவார் என்பதுதான் என்னுடைய ஒரு பதிலாக இருக்கும் உங்களுக்கு. கனவுகளில் பாபா வருவதை பற்றி சாய் சச்சரிதத்தில் பல இடங்களில் அதை பற்றி கூறியிருக்கிறார்கள். அத்தியாயம் 30 பக்கம் 290 ஒரு 2 கதைகள் இருக்கிறது. இது உண்மையில் மிக சிறந்த கனவில் பாபா எவ்வாறு தோன்றுவார் என்பதையும் அதற்கான பலன் என்ன என்பதையும் இவற்றில் விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். சாய் சச்சரிதம் அத்தியாயம் 30 பக்கம் 290. ராகாதாவை சேர்ந்த குஷால் சந்த். அதிகாலை நேரங்களில் நாம் காணும் கனவானது விழித்திருக்கும் போது நனவாகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அம்மாதிரியாக இருக்கலாம். ஆனால் பாபாவின் கனவுகளுக்கு கால நியதி இல்லை. நிகழ்ச்சி ஒன்றை குறிக்கோளாகும். ஒரு நாள் மாலை பாபா காகா சாஹேப் தீட்சிதை அழைத்து ரகாதாவிற்கு சென்று தாம் நெடுநாள் குஷால் சாந்தை பார்க்காத காரணத்தால் அவரை சீரடிக்கு அழைத்து வருமாறு கூறினார். அங்கனமே காகா சாஹேப் ஒரு குதிரை வண்டியை அமர்த்தி கொண்டு ரகாதாவை சென்று பாபாவின் செய்தியை தெரிவித்தார். அதை கேட்டு குஷால் சந்த் ஆச்சரியம் அடைந்தார். அன்று மதியம் உண்டபின் சிறு துயில் கொண்டிருந்த போது பாபா அவர் கனவில் தோன்றி உடனே சீரடிக்கு வரும்படி கூறினார் என்றும் தாமும் சீரடிக்கு வருவதற்கு ஆவலாக இருப்பதாகவும் குஷால் சந்த் கூறினார். பக்கத்தில் தமது குதிரை இல்லாததால் தமது மகனை பாபாவுக்கு அறிவிக்கும்படியாக அனுப்பியிருந்தார். அவருடைய மகன் கிராம எல்லைக்கு போய்கொண்டிருந்த போது தீட்சத்தின் வண்டி எதிரே வந்தது. தீட்சத் குஷால் சந்தை அழைத்து வரவே தாம் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அறிவித்தார். பின்னர் இருவரும் சீரடி திரும்பினார்கள். குஷால் சந்த் பாபாவை கண்டார். அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர். பாபாவின் இந்த லீலையை கண்டு குஷால் சந்த் உணர்ச்சி வசப்பட்டார்.
குஷால் சந்த் பாபாவின் நெருங்கிய பக்தர். இவரை பாபா சீரடிக்கு வரும்படி இவர் காக்கா சாஹேப் தீட்சிதரிடம் சொல்லியிருப்பார் பாபா. இவரும் போய் அழைச்சின்னு வரேன்னு போவாரு. அந்த போற நேரத்துக்கு குஷால் சந்துக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவு பாபா தம்மை சீரடிக்கு வரும்படி என்றும் இவர் குதிரையை தேடி தனது மகனை அனுப்பும்படி வருகிறது. அந்த கனவு முழித்து எழுந்து பார்க்கும்போது காகா தீட்சித் அவர்கள் ஒரு குதிரை வண்டியோடு அவரை அழைத்து செல்ல வந்திருக்கிறார். பாபா உங்களை அழைத்து வரும்படி கூறியதாக அவர் கூறும்போது இவர் மிகுந்த சந்தோஷப்படுகிறார். நாம் இப்பொழுதுதான் கனவு கண்டும் அது நினைவாகி இருக்கிறதே என்று அவர் மிகுந்த ஆச்சரியம் அடைகிறார். இன்னொரு கதை அதே மாதிரி பாத்தீங்கன்னா, பஞ்சாபை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால், பம்பாயை சேர்ந்த ராம்லால் என்ற பஞ்சாபி பிராமணர் ஒரு கனவு கண்டார். அதில் பாபா தோன்றி சீரடிக்கு வரும்படி கூறினார். காட்சியில் அவர் ஒரு மகானாக தோன்றினார். ஆனால் அவர் எங்கு இருப்பார் என ராம்லால் அறிய மாட்டார். பாபாவை சென்றது பார்க்க எண்ணினார். ஆனால் அவரது விலாசத்தை அறியார். என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. ஒரு பேட்டிக்காக ஒருவரை அழைப்பவன் தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்கிறான். இந்த விஷயத்தில் அதுவே நடந்தது. அதே நாள் மாலை வீதிகளில் மெதுவாக நடந்து கொண்டிருக்கும் போது பாபாவின் ஒரு படத்தை ஒரு கடையில் கண்டார். அவர் கனவில் கண்ட மகானின் உருவ அம்சங்கள் இப்படத்துடன் மிகவும் பொருத்தமாக ஒன்றி இருக்கின்றன. விசாரித்ததில் அவர் சீரடியை சேர்ந்த சாய்பாபா என தெரிந்து கொண்டார். உடனே சீரடிக்கு சென்றார். தனது இறுதி காலம் வரை அங்கேயே தங்கினார். தரிசனத்துக்காக இவ்விதமாக பாபா சீரடிக்கு தமது அடியவர்களை கொணர்ந்தார் என்பது அவர்கள் ஆத்மாத்மாக லௌகீக தேவைகளை பூர்த்தி செய்தார். பஞ்சாபியை சேர்ந்த ராம்லால் இவர் கனவுல பாபா தோன்றி நீ சீரடிக்கு வரணும் என்று சொல்லியிருப்பார். ஆனா அந்த மகான் யார் என்று இவருக்கு தெரியாது. ஏன்னா முன்ன பின்ன இவர் பாபாவை பார்த்ததில்லை. ஆனா அந்த உருவம் மட்டும் அவர் மனசுல பதிஞ்சு போச்சு. அவர் யாரு, நம்மளை ஏன் திடீர்னு சீரடிக்கு வர சொல்றாரோ என்று அவர் தேடிக்கொண்டிருக்கும் போது பம்பை கடை வீதியில் நடக்கும்போது பாபாவோட ஒரு உருவ படத்தை அங்க பாக்குறாரு. நம் கனவில் வந்தவர் இவர் யாரோ போட்டோவா இருக்கிறாரு, போய் அவரை பத்தி விசாரிக்கலான்னு அந்த கடைக்காரர்கிட்ட போய் விசாரிக்கும் போது அந்த கடைக்காரர் சொல்வார், இவர் சீரடியில் இருக்கிற சத்குரு ஸ்ரீ சீரடி சாய்பாபா என்று சொல்றாரு. இவருக்கு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இது வரைக்கும் விலாசம் தெரியாம அவர் யாருன்னு தெரியாம இருந்தவருக்கு அவர் எங்க தங்கி இருக்கிறார் என்பது நமக்கு தெரிஞ்சு போச்சு என்ற எண்ணி நேராக சீரடிக்கு செல்றார். அந்த சீரடியை சென்று பாபா கூட தனது கடைசி இறுதி காலம் வரையும் அங்கே இருக்கிறார்.
காரணம், பாபா தனது அடியவர்களை இவ்வாறாதான் அழைத்துக் கொண்டிருந்தார். எனவே உங்கள் கனவுகளில் பாபா வந்து பேசுவது எப்போதுமே நன்மைக்கு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் கனவில் பாபா வரும்போது ஏதோ ஒரு செய்தி சொல்ல வந்து பயந்து விடுகிறார்கள், அல்லது தனக்கு ஏதாவது நேர்ந்து விடுமோ என்று பயத்தோடு எனக்கு போன் செய்கிறார்கள். பாபா கனவில் வருவது மிகவும் நன்மை பயக்கும் செயல். அது எந்த ஒரு விஷயத்தை கூறினாலும் அவை நம்ம நன்மைக்காக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே பாபா நம் நன்மையை கருதி பேசக்கூடியவர், நமது நன்மை மட்டுமே செய்யக்கூடியவர். எனவே பாபா நமது கனவில் வந்தால் நமக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி நமக்கு எந்த ஒரு தீங்கு வந்தாலும் அவற்றை காக்கக்கூடிய எச்சரிக்கை மணியாக தான் பாபா நமது கனவில் வருவார் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை போடுகிறேன். பாபா கனவில் வந்தால் நன்மைகள் நடக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.